வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஆவினில் கிடைக்கிற மாதிரி அதே ஆவின் பாலை வச்சு ஒரு அரை கிலோ அளவுக்கு ஒரு அஞ்சு கவர் ரெண்டரை லிட்டர் பாலை வச்சு எளி
பால்கோவா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இதுக்கு நம்ம போட்டு கிளறிட்டே இருக்க வேண்டிய தேவையில்லை. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் ஜனநாயக கடமை, சித்ரா பௌர்ணமி, சித்திரை திருநாள் எல்லாத்தையும் இனிமையாக முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது வாங்க வீடியோவுக்கு போகலாம். இது போல் ஒரு அகலமான, இது கல்கத்தா சட்டின்னு சொல்லுவாங்க. இது என்கிட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்குது. இதில் அஞ்சு கவரையும், அதாவது ரெண்டரை லிட்டர் பாலையும் உடச்சி ஊற்றிருக்கேன். இதில் இந்த மாதிரி பால் கரண்டி எடுத்துங்க. நல்ல நீளமான பிடி உள்ளதாக இருக்கணும். அதை கவுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் பாட்டுன்னு எப்பயாவது ஒரு தடவை கிளறி விட்டால் போதும். சுற்றி அந்த விளிம்பில் படியும். அதை சுரண்டி சுரண்டி விட்டுட்டு கிளறி விட்டாலே போதும், உங்களுக்கு அருமையான பால்கோவா ரெடி ஆகிடும். நீங்கள் இது மாதிரி பெரிய அகலமான சட்டியாக எடுத்துங்க. அடி கனமாக இருக்கணும். மொத்த பாத்திரமுமே கனமாக இருக்குது பாருங்கள். அதில் இப்படி பாலை உடச்சி ஊற்றிட்டு இந்த கரண்டியை வச்சு நல்லா கொதி, ஹை ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கேன். நல்லா கொதிக்குது பாருங்கள். நுரைச்சி நுரைச்சி பொங்கி வரும். அந்த சமயத்தில் உங்களுக்கு நேரம் கிடைக்கிற சமயத்துலலாம் இது போல் பக்கத்தில் சுரண்டி சுரண்டி எடுத்து விட்டு கிளறி விடுங்க, போதும். மித்தபடி அதையே போட்டு கிளறிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் பாருங்கள், இப்படி சுண்டிக்கிட்டே வரும். அடிக்கடி சைடை மட்டும் சுரண்டி விட்டதுனால அங்கெல்லாம் சிகப்பாக பிடிக்கல பாருங்கள், அடியும் பிடிக்காது. இந்த கரண்டியை கவுத்து போடுறது அவசியம். கொஞ்சம் திக்கான பிறகு தலுக்கு தலுக்குன்னு தெறிக்கும். அதனால் நல்ல நீளமான கைப்பிடி உள்ள பால் கரண்டியை போட்டுங்க. இப்படி எடுத்து நடுவில் அப்பப்போ மட்டும் சுரண்டி விட்டால் போதும். இதுக்கு மொத்தமே செலவே கேஸு சேர்த்து நான் சொல்கிறேன், ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே அரை கிலோ அளவுக்கு பால்கோவா நம்ம கிளறிடலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் சிலர் நெய் சேர்ப்பாங்க, நான் இதில் நெய் சேர்க்கறதில்ல. இந்த பால்கோவா வாசனையே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்படி நல்லா கிளறிட்டே வந்து இந்த திக்னஸ் சேறு மாதிரி வந்துடுது பாருங்கள். இந்த பதத்தில் நம்ம எடுத்து சர்க்கரை சேர்த்து மிக்சியில் அடித்தா நமக்கு மில்க் மெய்டு ரெடி ஆகிடும். இதையே திக்காக வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் தான் சேறு மாதிரி வரும். இந்த சமயத்தில் தான் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். நான் இதுக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு தான் சர்க்கரை, பெரிய டம்ளர் அளவு ஒரு இரநூத்தம்பது டம்ளர் அளவு ஒரு டம்ளரும், அப்புறம் ஒரு ஐம்பது அளவுக்கு சர்க்கரையும் தான் சேர்த்துருக்கேன். இந்த சமயத்தில் தான் சர்க்கரை சேர்க்கணும். நம்ம சேர்த்துக்கலாம். இந்த க்ரீன் மேஜிக் கவரில் தான் நான் செய்கிறேன். நல்லா திக்காக வரும். நீங்கள் ஃபுல் க்ரீம்லேயும் செய்யலாம். இது பால்லேயே சர்க்கரை இனிப்பு இருக்கிறதுனால கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்தா போதும், ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். இந்த இந்த சமயத்தில் நம்ம கையை விடவே கூடாது. நல்லா கிளறி கடைசி வரலும் நல்லா கிளறணும். கடைசியில் ஒரு திக்கான பதம் வரும் பாருங்கள். கொஞ்சம் இலகலாக இருக்கும்போது விட்டுட்டோன்னா ஆறின பிறகு கெட்டி ஆகிடும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஈஸியாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்திலலாம் நம்ம கையை விட்டுடவே கூடாது. மோசமான நாற்றம் வர ஆரம்பிச்சிடும், சாப்பிடவே முடியாது நம்மளால். அதனால் இந்த சமயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. சுற்றி சுற்றியும் அடிக்கடி எடுத்து விட்டுங்க. நமக்கு கழுவுறதும் அப்படியே எடுத்துட்டு ஆறின பிறகு எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற வச்சு ஸ்க்ரப்பரால் தே ஸ்டீல் ஸ்க்ரப்பரால் தேய்ச்சாலே அழகாக விட்டுடும். பாத்திரம் தேய்க்கிறது நமக்கு ஈஸியாக இருக்கும். சுற்றி சுற்றி எடுங்க. இந்த பாருங்கள், இப்போ நம்ம கோவா ரெடி ஆயிடுச்சு. கையில் சுற்றி தெறிக்க தான் செய்யும், அதை மட்டும் பார்த்துங்க. கையில் பட்டுட போது சுறு சுறுன்னு எரியும். இப்போ நம்ம கோவா சரியான பதத்தில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் சுத்தமான சுகாதாரமான பியூர் பால்கோவா ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போல்லாம் நம்ம கையே எடுக்கக்கூடாது. முதல்லலாம் ஃப்ரீயாக இருக்கலாம். இந்த சேறு பதம் வந்ததுலேருந்தே நம்ம கொஞ்சம் கிளறிட்டே தான் இருக்கணும். மொத்தமே ஒரு மணி நேரத்தில் ரெண்டரை லிட்டர் பாலில் நம்ம அரை கிலோ அளவுக்கு பால்கோவா ரெடி பண்ணிடலாம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இந்த கன்சிஸ்டன்சியில் நிறுத்தினாலே இது ஆறி இது பாருங்கள் இவ்வளோ கெட்டியாக ஆகிடும். இது என் பேத்திக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது பால்கோவா ரொம்ப பிடிக்கும். பர்த்டேக்காக நான் செஞ்சேன். நல்லா சூப்பராக வந்தது பாருங்கள். இந்த ரோஸ் கலரில் ஆவினில் விற்கிற பால்கோவா மாதிரியே டேஸ்டியாக இருக்கும். அதிகமாக சர்க்கரை போட்டால் திகட்டும். ஏலக்காவோ இதுவும் நம்ம நெய்யோ போடாமலே தான் செஞ்சுருக்கோம். இதுவே நல்ல சூப்பராக வாசனையாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. இவ்வளவு தான் லேசாக அடியில் இருக்குது. மித்தபடி பாத்திரத்தை நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதை ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு நம்ம பாத்திரத்தை பார்த்தாலே க்ளீனாக இருக்கும். நாம் அப்படியே ஊற வச்சு ஈஸியாக தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரே ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி உங்கள் பசங்க உங்களை செய்ய சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் லீவில் வேறு இருக்காங்க, வெளியிலையும் வெயிலாக கொளுத்தி தள்ளுது. நம்ம ஒரு தடவை செஞ்சோன்னா இதை ஈஸியாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். இவ்வளோ வந்தது. நான் சென்னைக்கும் பாம்பேக்குமா செஞ்சேன்.
எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதே போல் செஞ்சு சூப்பர் டேஸ்ட் அனுபவித்து பாருங்கள். வீட்டில் எல்லோரும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை கடைசி வரலும் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.